ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவில் அமைதி மற்றும் மனிதநேயம் பற்றி பத்து வரி கட்டுரைகளை தான் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நெல்சன் மண்டேலாவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன், அமைதி என்பது சண்டையில்லா அமைதியான வாழ்வை குறிக்கும். செகண்ட் ஒன், மனிதநேயம் என்பது பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனப்பான்மை. தேர்ட் ஒன், அமைதி இல்லாத இடத்தில் மக்களுக்கு பயமும் தொந்தரவும் இருக்கும். ஃபோர்த் ஒன், மனித நேயம் உள்ளவர்கள் அனைவருக்கும் பரிவு காட்டுவார்கள். ஃபிஃப்த் ஒன், பள்ளி, வீடு, சமுதாயம் ஆகிய இடங்களில் அமைதி முக்கியம். சிக்ஸ்த் ஒன், மனித நேயத்தால் சமூகத்தில் நல்ல தன்மை வளர்கிறது. செவன்த் ஒன், நெல்சன் மண்டேலா அமைதியின் முக்கியத்துவத்தை உலகிற்கு சொன்னவர். எய்த் ஒன், நாம் பிறரை மதித்து நடத்துவதும் மனிதநேயத்தின் ஒரு பகுதியாகும். நைன்த் ஒன், அமைதி மற்றும் மனிதநேயம் இருந்தால் நாடு முன்னேறும். டென்த் ஒன், மாணவர்கள் இவற்றை வாழ்க்கையில் நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். Thank you. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற எந்த வீடியோக்களையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து உங்களால் பார்க்க முடியும். Thank you.